Hi, welcome back our channel. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஆஸ் யூஷுவல் மார்னிங் ரொட்டீனை தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். மொதல் நாள் சிவப்பு கவுனி அரிசி ஊற வச்சுருந்தேன். அதை மிக்சி ஜாரில் குருணை பதத்துக்கு அரைச்சிட்டு குக்கரில் 1 கப் அரிசிக்கு 4 கப் தண்ணி அளந்து ஊற்றிட்டு அரைச்ச அரிசியை சேர்த்துருக்கேன். இதில் 4 பல் பூண்டு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், உப்பு சேர்த்து 6-7 விசில் வச்சுருக்கேன். மொதல் நாள் செஞ்ச மீன் குழம்பு இருந்துச்சு. திரும்ப திரும்ப அதையே பசங்களுக்கு கொடுத்தா என்னைய ஒரு வழி பண்ணிடுவாங்க. கொஞ்சம் இறால் இருந்துச்சு. பசங்க வரைக்கும் 1 டம்ளர் அரிசி போட்டு பிரியாணி செஞ்சுட்டேன். புதினா கொத்தமல்லி அரைச்சிட்டு நல்லா க்ரீனிஷாக செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்லாம் குக்கரில் செஞ்சால் பிடிக்காது, இப்போது தம் போட்டு செய்கிறது போர் அடிக்குது. இன்றைக்கி தம் போட்டு தான் செஞ்சிருந்தேன். இனிமேல் ட்ரை பண்ணுறது குக்கரில் தான் பண்ணணும். கஞ்சிக்கு ஒரு மூடி தேங்காயில் பால் எடுத்து வச்சுட்டேன். எங்களுக்கு மீன் வறுத்து வச்சுட்டேன். அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருக்கும்போது தான் கரண்ட்டு போகும். அப்போ வரும் பாருங்க கடுப்பு. சாப்பாடை இண்டக்ஷனில் தான் வச்சுருந்தேன். அதை கேஸுக்கு மாற்றி வச்சுட்டேன். நான் இண்டக்ஷன் யூஸ் பண்ணுறதால எனக்கு சிலிண்டர் 80-90 நாள் கிட்ட வரும். சாதம், பால், பசங்க குளிக்கிறதுக்கு தண்ணி, இதெல்லாம் எனக்கு கேஸில் வைக்கணுன்னாலே மனசு வலிக்க ஆரம்பிச்சிடும். எப்பவும் போல் என் லிட்டில் பிரின்ஸுக்கு கஞ்சி பிடிக்காதுங்கிறதுனால தோசை மாவில் ராகி சேர்த்து தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். சிறுதானியங்களை என் பையனுக்கு இப்படி தான் கொடுக்க முடியுது. கஞ்சி நல்லா ஆறணும், அதுக்கப்புறம் தான் தேங்காய் பால் சேர்க்கணும். இந்த கஞ்சி குடிக்கும்போது வயிறுக்கு அவ்வளோ இதமாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற மறுநாள் இந்த மாதிரி கஞ்சி எடுத்துக்கலாம். பசங்களுக்கு பிரியாணியை பேக் பண்ணிவிட்டு ஆனியன் பச்சடி வச்சுருக்கேன். அதில் கூட பாருங்கள், பையனுக்கு தயிரில் ஆனியன் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன மேடத்துக்கு வெறும் தயிர் மட்டும் போதுமா. இடையில டைரியில் சைன் வேறு பண்ணணும். அவங்க அப்பா வீட்டில் இருந்தால் கூட நம்மக்கிட்ட தான் வருவாங்க. ஒரு வழியாக எல்லா வேலையும் இன்னும் முடிக்கலை, கவுண்டர் டாப் வரைக்கும் தான் முடிச்சிருக்கேன். ரோடு ஓரத்தில் கிச்சன் இருக்கிறதுனால பயங்கரமாக தூசி வரும். அதனால் சமையல் முடித்த உடனே அதை க்ளோஸ் பண்ணிடுவேன். அனன்யாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து தான் பாத்திரம்லாம் கழுவி முடித்தேன். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்த வீடியோ வரும்போது கட்டாயம் பாருங்கள்.